உங்க அண்ணனோட ரத்தம் கலந்துருக்குடா. ஒண்ணு மட்டும் உண்மை ராமா, அப்படி அந்த குழந்தைங்களை அவங்க கொல்றதுக்கு பேரு கோரம். ஆனா காப்பாத்த வாய்ப்பு இருந்தும் இப்படி கைய கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்தா அதுக்கு பேரு பாவம். உன் ரத்தத்தால கூட கழுவ முடியாத பாவம். அங்க பாரு, அந்த பாப்பா உன்ன அண்ணான்னு கூப்பிடுறா. ராமாவா இல்ல பீமாவா? பீமாவ ராட்சசன் ராட்சசன்னு சொல்லுவல. சம்ஹாரம் செய்யும் போது கடவுள் கூட ராட்சச மாதிரி தான் கொல்லுவாரு. அகம்பாவத்துக்காக கொல்றவன் ராட்சசன், தர்மத்துக்காக கொல்றவன் தெய்வம். இப்ப நீயே முடிவு பண்ணி சொல்லு, பீமா மேல நீ வளர்த்து வச்சிருந்த வெறுப்பு உயர்ந்ததா, இல்ல அந்த பசங்க வச்சிருக்க நம்பிக்கை உயர்ந்ததா? பீமா, அந்த பந்தத்து மேல உனக்கு கோபம்,
போடா.
அந்த பேரை கேட்டாலே உனக்கு அசிங்கம். ஆனா இப்போ அதே பேரு தான் நமக்கு கவசம். அந்த பேரு தான் இவங்களை தண்டிக்கிற ஆயுதம். பீமா, பீமா, பீமா.
டே ராமா, ஒரு தடவை அண்ணான்னு கூப்பிடுறா. போடா.
மிருகவம்ச சமுத்பவா, சிரவண நட்சத்திர சம்பூத்வா, வசிஷ்ட குல கோத்ரா, சங்கர பாகவதல புத்ரா, ராமச்சந்திர நாமதேகியனாகிய நான் மனசாலையும் வாக்காலையும் கர்மாவாலையும் அன்போடு கூப்பிடுறேன் என் அண்ணன் பீமா, வாடா!
ராஜ்யம் போதாதுங்கிற ஆசை, தர்மம் தப்பிய அகம்பாவம், தலை எடுக்கிற ஒவ்வொரு முறையும் அதை அழிக்க கடவுள் தந்த கோடாரி தோன்றும். உன் கேவலமான புத்தியால எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. முதல் முறையா வாய திறந்து என் தம்பி ராம அண்ணான்னு கூப்பிட்டிருக்கான். மனசு நிறைஞ்சு போச்சுடா. நீ எனக்கு கொடுத்த இந்த சந்தோஷத்துக்கு நான் உனக்கு ஒரு சன்மானம் கொடுக்க போறேன். மரண சன்மானத்தை கொடுக்க போறேன்.
கண் முன்னே எதிர்நிற்கும் இங்கு துணிந்தவன் யாரு? கோபமே ஆக்கினும் பஸ்மமாய் கைகளின் சக்தியே பூவாளின் துணை போட்டி வீசினால் எதிரிக்கு அந்தமே. கண் முன்னே எதிர்நிற்கும் இங்கு துணிந்தவன் யாரு? கோபமே ஆக்கினும் பஸ்மமாய் கைகளின் சக்தியே பூவாளின் துணை போல் வீசினால் எதிரிக்கு அந்தமே. நூறு யானைகள் பலமே பீமா, உன் கைகளை பேராயுதம் பீமா, நரகத்திற்கே யமனவன் பீமா, எதிரியின் தலையை சீவுவன் பீமா.
இது அஷ்டதிக் பந்தனம்.
எத்தனை அப்பாவி குழந்தைகளை கொன்ன எனக்காக அத்தனை ஆத்மாக்களும் காத்துக்கிட்டு இருக்கும்ன்றது எனக்கு தெரியாதா? ஆ! பூதம் பேய் பிசாசுங்கள் எல்லாம் இந்த சக்தி வளையத்துக்குள்ள வரவே முடியாது. வருங்காலத்துல எல்லாரும் வணங்க போற கடவுள் நான் தாண்டா. என்ன அவ்வளவு சீக்கிரம் அழிக்கிறதுக்கு உன்னால முடியாது.
யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதம் அப்யுத்தானம தர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாம்யஹம்.
கடவுளை வரவழைக்க போறியா? எந்த உலகத்துலடா இருக்க? கஜேந்திர மோட்சத்துல விஷ்ணு வந்தது மாதிரி வருவாரா? பிரகலாதனுடைய கூக்குரலை கேட்டு தூணை பொளந்துகிட்டு வந்த அந்த நரசிம்மன் மாதிரி வருவாரா? மார்க்கண்டேயனுக்காக அந்த சிவன் வந்தது மாதிரி வருவாரா? வர சொல்ற அந்த கடவுளை எப்படி வர்றாருன்னு நானும் பார்க்கிறேன்.
அந்த பரமசிவன கைலாசத்தோட சேர்த்து தூக்க பார்த்த ராவணாசுரன நொடி பொழுதுல கட்டி போட்ட சுத்த வீர அர்ஜுனனையே துண்டு துண்டா வெட்டுன பரசுராமரா மாறி வருவாரு.
சஞ்சீவினி உலக நன்மைக்காக ஆஞ்சநேயருக்கு கிடைச்சது. ஆனா உன்ன மாதிரி கெட்டவனுக்கு கிடைக்காது. உனக்கு கிடைக்க போறது என் கையால சாவு மட்டும்தான். நான் வருங்கால கடவுள்னோ இந்த உலகம் என் காலுக்கு அடியிலனோ எகத்தாளமா பேசுனியே. இப்ப உன் நரம்புகளை கிழிச்சி மரணத்துக்கு முன்னாடி உனக்கு நரகத்தை காட்டுறேன். ரெண்டு பேரும் ஒரே கருவுல பிறந்திருந்தாலும் ஒரே பாதையில நடந்ததில்லை. என்னோட அறியாமையால உன்னோட பாசத்தை புரிஞ்சுக்கல. முடிஞ்ச மன்னிச்சிரு. சின்ன வயசுல இருந்து நான் இழந்த நொடிகளை மறுபடியும் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்.